ஹாய், உங்கள் GJ guessing channel. நேற்று ரிசல்ட்டு நானூற்றி நாற்பது. நம்ம கெஸ்ஸிங் சேனல் நானூற்றி நாற்பது மூணு நம்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம். நேற்று போட்ட வீடியோவில் மூணு நம்பர் வின்னிங்கு. நேற்று போட்ட வீடியோவில் மூணு நம்பர் வின்னிங்கு. அதேமாதிரி வின்னிங் வேணால் புதுசாக பார்க்குறோம் பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அது உங்கள் சாதாரணமாக இருக்காத ஒரு எனர்ஜியாக இருக்கும். லைக்கு மட்டும் அதிகமாக பண்ணுங்கள், அதான் எங்களுக்கு ஒரு எனர்ஜியாக இருக்கும். ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பரில் ரெண்டு நம்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம் நாற்பதுன்னு. வின்னிங் வேணால் புதுசாக பார்க்கணும் பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்துவாங்க. லைக்கு நீங்கள் அதிகமாக பண்ணுங்கள், அது எங்கள் ஒரு எனர்ஜியாக இருக்கும். இன்றைக்கி எடுத்து வந்த ஆல் போர்டு நம்பர், இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்த ஆல் போர்டு நம்பர் மூணு, அதுக்கடுத்து ரெண்டு, அதுக்கடுத்து ஆறு, அதுக்கடுத்தது எட்டு. வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. இன்றைக்கி எடுத்து வந்த ஆல் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி மூணு வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்து ஏபிசி ரெண்டு நம்பர் உள்ளது, ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபிசியில் ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபியில் ஜீரோ ஒம்பது, அதுக்கடுத்தது எழுபத்தி ஒன்று, பிசியில் தொண்ணூத்தஞ்சு, அதுக்கடுத்தது பதினஞ்சு, ஏசியில் அறுபத்தெட்டு, அதுக்கடுத்தது எழுபத்தி ஆறு. ஏபி ரெண்டு நம்பர் ஏபிசியில் ரெண்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சாங்க. கடைசி வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்தது ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பர், ஏபிசியில் சிங்கிள் போர்டு நம்பர் ஏ ஆறு, அதுக்கடுத்தது எட்டு, பி ஒம்பது, அதுக்கடுத்தது சைபர், சி மூணு, அதுக்கடுத்து ரெண்டு. ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே ப்ளே பண்ணி அடிச்சுங்க. ஏபிசியில் சிங்கிள் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்தது பாஸில் பாஸில் முந்நூற்றி அறுபத்தி எட்டு, அதுக்கடுத்தது எட்நூற்றி எழுபத்தி ஒம்பது, அதுக்கடுத்தது ஜீரோ முப்பத்தஞ்சு, அதுக்கடுத்து நானூற்றி பதினாறு. பாஸில் வின்னிங்கே இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி மணி வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற பெல்ப்பை கண்டிப்பாக அழுத்து போங்க, சாதாரணமாக இருக்காது, ஒரு எனர்ஜியாக இருக்கும். அதுக்கடுத்து மூணு நம்பர் உள்ளது, மூணு நம்பர் உள்ளது முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு, அதுக்கடுத்து ஜீரோ பதினாலு, அதுக்கடுத்தது ஐநூற்றி ஒம்பது, அதுக்கடுத்தது எட்நூற்றி நாற்பத்தி ஆறு, அதுக்கடுத்தது அறுநூற்றி அறுபத்தொம்போது, அதுக்கடுத்தது ஜீரோ தொண்ணூற்றி எட்டு, அதுக்கடுத்தது நானூற்றி எழுபத்தஞ்சு, அதுக்கடுத்தது எட்நூற்றி அறுபத்தொம்போது, அதுக்கு அடுத்தது தொள்ளாயிரம். மூணு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்து நாலு நம்பர் உள்ளது, நாலு நம்பர் உள்ளது எழுபத்தி நாலு எழுபத்தொம்போது. அதுக்கு அடுத்தது பத்து முப்பத்தி நாலு. அதுக்கு அடுத்தது இருபத்தி ஏழு பன்னெண்டு. அதுக்கு அடுத்தது எழுபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று. நாலு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சு கடைசி மணி வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடித்தேன். கடைசி மணி வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கு அடுத்தது அஞ்சு நம்பர் உள்ளது, அஞ்சு நம்பர் உள்ளது தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தொண்ணூற்றி ஏழு. அதுக்கு அடுத்தது ஐநூற்றி ஐம்பத்தி மூணு முப்பத்தி ஆறு. அதுக்கு அடுத்தது எட்நூற்றி ரெண்டு ஜீரோ ஏழு. அதுக்கு அடுத்தது ஐநூற்றி பதிமூணு பத்தொம்போது. அஞ்சு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்திருவாங்க. சாதாரணமாக இருக்கிற ஒரு எனர்ஜியாக இருக்கும். ஏற்கனவே பெல் பட்டன் அழுத்துவாங்க. லைக்கு மட்டும் நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்களோ அது ஒரு எனர்ஜியாக இருக்கும்.